வணக்கம் மக்களே, welcome back to BDK Family Vlogs. ஊருக்கு போகிறோம். ஸோ அதனால் ஷாப்பிங் vlogs தான் பார்க்க போகிறோம்.
Shopping
நம்ம ஊருக்கு என்னென்னலாம் வாங்கி சும்மா வாங்கி போகும், வாங்கி போகும்போது எதனா வாங்க போகிறோங்கிறத நீங்கள் ஃபுல்லாக வீடியோவில் பிளாகாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Day 1.
இருக்கு. நம்ம வரப்பெல்லாம் பார்க்கிங்கே கிடைக்காது.
இது ஃபைன்ல நம்ம.
ஆமா, இங்கெல்லாம் ஃபைன் தானே.
அதான் போட வைக்கிறாங்க. ஒன்லி இங்க மட்டும் நிற்க வைக்கணும்.
ஓகே. அதனால இன்னும் கொஞ்சம் லோ நெக் போட்டிருந்தா பெட்டராக இருக்கும். வரீங்க ஷாப்பிங்.
அல்வன்டான் சென்டரில் பார்த்தோம். அதுலேயும் எங்களுக்கு வந்து செட் ஆகல. சரி, நெக்ஸ்ட்டு வந்து பர்வாவில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பர்வா தான் வந்திருக்கோம். பர்வாவில் இருக்க மலபார் கோல்டு தான் வந்திருக்கோம்.
26 grams.
Hello, this is for you.
ஃபுல்லாக மேங்கோ டைப்பு. இது பார்த்தீங்கன்னா 22 கிராம்ஸ். ஆ, இல்லை இல்லை. சரி, போட்டு பார்க்குறேன். இது எவ்வளோ கிராம்ஸு? இது 22வா? 26. இதில் வைங்க. டோட்டலாக எவ்வளோ வருது?
நீங்கள் தான் சொல்லலாம் அதை.
எங்களுக்கு பிடிக்கல, சாட்டிஸ்ஃபை ஆகல. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிசைன் அங்கே இல்லை.
கிடைக்கல.
அது தவிர மீதி எல்லா டிசைனும் இருக்கா?
ஆமாம், சரி, அதனால் ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு சாப்பிட வந்தாச்சு.
ஆமாம், டின்னர்.
பவாச்சி.
பவாச்சி.
பவாச்சி பிரியாணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட்றோம்.
ஹைதராபாத் மட்டன் பிரியாணி.
Day 2.
Hi, நேற்று எல்லாம் ஷாப்பிங் முடிஞ்சது. இன்னைக்கு வந்து நம்ம டேட்ஸு மற்ற ஷாப்பிங்லாம் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் இன்னைக்கு கண்டினியூஷன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, எங்கே போயிட்டு இருக்கோம்னா சூக் வாக்கிஃப்.
சூக் வாக்கிஃபில் டேட்ஸ் வாங்க போயிட்டு இருக்கோம்.
ஆமாம். என்னது? ஓ, ஆரஞ்சா? ஆரஞ்சு ஜூஸா? Fresh orange juice.
Purchase பண்ணிட்டு வரும்போது.
நம்ம ஆல்ரெடி இது குடிச்சிருக்கோம்டா, போடா. ஆ, மாஷா பலூன். நோ.
I love honey.
Love honey?
My yummy honey.
நம்ம ரெகுலராக வாங்குமே. இதுதானா?
Merry Miss.
कितना बॉक्स? 13 बोलिए ना, कितने किलो? ये वाला भी होना, 1 केजी बॉक्स भी होना। எப்பவுமே அந்த டேட்ஸ் வாங்குறது ஜோர்டான்.
ஆமாம், எங்களுக்கு இந்த பிராண்டு தான் பிடிக்கும்.
இந்த கடை தான். ஆமாம், இது இந்த கடை தான்.
எப்பவுமே இங்கே தான் நாங்களும் வாங்குவோம்.
தியா சாக்லேட். டேட்ஸ் பர்ச்சேஸ் முடிஞ்சுது, கிளம்பலாமா?
எடுங்க எடுங்க, போகலாம்.
போலாம் போலாம்.
வாங்க.
தியா வேண்டாம்.
ஹெவி பர்ச்சேஸாக இருக்கே.
ஆமா, ஊருக்கு போகணும்னா பர்ச்சேஸ் தான்.
ஆமாம், இவர் வந்து 1 இயர் ஒன்ஸ் தான் போகிறாரா, ஸோ அதனால் எப்போவுமே ஹெவி பர்ச்சேஸ் தான் இவர் போகும்போது மட்டும். நாங்கள் அடிக்கடி போகிறதுனால நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணுறது இல்லை. பார்லிமெண்ட் தானே, கத்தாரோட பார்லிமெண்ட். ஓ, நீரிங் எங்க
டேட்ஸ் ஷாப்பிங் முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நட்ஸ், கொஞ்சம் சாக்லேட்ஸ் வாங்க நீரிங் லூலு வந்திருக்கோம்.
போங்க தியா.
லூலூவில் இருக்கிற கல்யாண்லேயும் செக் பண்ணோம். சரி இதுலையாச்சும் நமக்கு செட் ஆகுதான்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்குல்ல? இதுல இது போட்டு பார்ப்போம்.
இதுலேயும் எனக்கு வந்து அந்தளவுக்கு எதுவும் இம்ப்ரெஸ் ஆகலை செட்டு. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு வந்து மலபார் போகலான்னு சொல்லிட்டு மேலேயே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஆன்டிக்கில் டிசைன்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காசு மாலை வந்து லாங் காசு மாலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா, சரி எவ்வளோ வெயிட்டுன்னு பார்த்தோம். வெயிட்டும் பார்த்தா ரொம்ப கூடவாக இருந்தது. எங்கள் பட்ஜெட் மேலே இடிக்குதா, ஸோ அதை வச்சுட்டோம். ஷார்ட் நெக் பீஸ் பார்த்துட்டோம். அதுவும் எனக்கு அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் ஒன் பை ஒன்னாக வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இயரிங்ஸ்லையும் பார்த்துட்டு இருந்தோம். இயரிங்ஸில் வந்து நான் ஒரு பர்டிகுலராக ஒரு டிசைன் வந்து சொல்லியிருந்தேன். ஜே டைப் ஸ்டட் மாடல் தான் கேட்டிருந்தேன். ஜே வந்து மோஸ்ட்லி டைமண்ட்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டிருந்தேன் எனக்கு அன்கட் டைமண்டில் வேண்டும், அந்த மாதிரி இருந்தால் காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதில் ஒரு 3 மாடல் தான் இருந்தது. 3 மாடல், அது மூணுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒன்று க்ரீன் கலர், ஒன்று பிங்க் கலர், அந்த மாதிரி ஸ்டோன் இருந்தது. ஒன்று அப்படி இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஜே டைப் வந்து என்னுடைய காதுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் எனக்கு அது பிடிக்கல. கொஞ்சம் மினிமலாக இருக்கிற மாதிரி என் காதுக்கு வந்து சூட் ஆகிற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன்.
பட் இதில் எல்லாமே செக் பண்ணால் அது எதுவுமே இல்லை. தவிர மீதி எல்லா மாடலும் இருக்கா. நம்ம ஒரு டிசைன் நினச்சிட்டு நம்ம கோல்டு வாங்க பிளானில் போவோம். ஆனால் நம்ம கேட்குற டிசைன் இருக்காது. க்ராசரிலாம் வாங்கும்போது சும்மா என்ன டிசைன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா செக் பண்ணுவோம். அந்த டைம் பார்த்தா நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிசைன் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எதனா நடந்திருக்கா? இல்லை எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதான்னு தெரியலங்க.
Day 3. 10, 20, 30 offer. அது hand bag, back bag back
நல்லா இருக்குல்ல அந்த பேக் பேக் தான்.
back bag.
எது? ஆ ஏய், அது நல்லா இருக்கு, ஒரு மாதிரி உள்ளன் டைப்ல.
ஜிராஃபி இருக்கு.
இது பாருங்க, இது கொஞ்சம் இது நல்லா இருக்கு. அது எடுங்க.
அம்மா சம்பளி வேணும்.
இது நல்லா இருக்குல்ல?
மங்கி
சம்பளி கடை.
தியா look.
I see a champali.
Wow, super.
I see a champali.
Ah ah how much this one?
Champali.
30 riyal.
Nice.
ஏய் வராது வேற பில். அதெல்லாம் வேணாம்டா. We are going India, we'll buy in India.
Chocolates. ஊருக்கு போகிறதா ஸ்நாக்ஸ் வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த கோடாரி தைலமும் இந்த டீ
அது வந்து டிஃபால்ட். 3000 இருக்காப்பா முதல்ல வாங்கிட்டியா தான் கேட்பாங்க.
என்ன
இது பார்க்கலாம் ஏதாவது.
என்னங்க மளிகை சாமான் ஐட்டம் கிட்ட வந்திருக்கீங்க? சேமியா எல்லாமா வாங்குறீங்க?
ஆமாப்பா, இந்த சேமியா பாயாசம் செய்யறதுக்கு நல்லா இருக்குமா. அம்மா லாஸ்ட் டைம் வரும்போது சொன்னாங்க. ஸோ அதான் வாங்கிட்டு போகிறோம். வாங்க.
மெக்ரானா இருக்கே. இது வேஃபர்
பிளாக் வேப்பர்
எவ்வளோ? இது பட்டர் குக்கீஸ் எவ்வளோ? 30 ரியால். சார் திங்கிங் என்ன வாங்குறது? காஃபி பவுடரா? டேவிட் ஆஃப். நம்ம லாஸ்ட் டைம் என்ன வாங்கினோம்? லைக்
சுவிட்ச் அரோமா தானே வாங்கினேன்.
அரோமா இல்லை இல்லை, ஃபைன் அரோமா.
என்னப்பா
என்ன நெக்ஸ்ட் என்ன வாங்க போறீங்க? நட்ஸ் வாங்கணுமா? நல்லா இருக்கா பிஸ்தா?
நமுத்துட்டு இருக்க மாதிரி ஃபீலாக இருக்கு.
நமுத்துட்டு இருக்கா?
இது பாரு.
ம், ஹாஃப் கேஜியா?
ஆமாம்,
ம்.
Black grape.
இல்லை, பர்ச்சேஸ் எல்லாம் ஓவர்.
நம்மலாம் பிஸ்தா வாங்கணும்னு வந்தோம். பிஸ்தா சாப்பிட்டு பார்த்தா நல்லா இல்லை. ஸோ பிஸ்தா மட்டும் பெண்டிங். ஓரளவுக்கு பிஸ்தா மட்டும் செக் பண்ணேன், இதெல்லாம் ஓகே வாங்கியாச்சு. வெக்கேஷன் ஷாப்பிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தது வந்து நம்ம ஊருக்கு போக தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கினது தான் இந்த ஃபுல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கத்தார் டு சென்னை போகிற ட்ராவல் பிளாக் தான் இருக்க போது. அது அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, see another video.